ம்.
எம்பிஏ வந்து ஒரு தனி இதில் பண்ணோம்னா அதுக்கு ஒரு மரியாதை இருக்குது.
ம்.
ஏன்னா everywhere they're getting fees about 60,000, 6 lakhs அந்த மாதிரிலாம் ஒரு கோர்ஸ் முடிக்க. நம்மளுக்கு 20,000 தான் வாங்குறோம். யாருமே வந்து அவங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் வாழணுங்கிறத நினைக்கிறது இல்லை, அடுத்தவங்களுக்காக வாழணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் மோஸ்ட்லி யங்ஸ்டர்ஸை பார்த்தீங்கன்னா எப்படி சம்பாதிக்கணும், அப்படி நியாயமாக சம்பாதிக்கணும் இல்லை முறையாக சம்பாதிக்கணுங்கிற எண்ணம்லாம் கிடையாது. அவன் இன்னைக்கு பணக்காரனா, நேற்று சைக்கிளில் போனான், இன்றைக்கி வந்து காரில் போகிறான். சரி, அவன் என்ன பண்ணான், அவனை மாரி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க ஒழிய, சின்ன பசங்க தான் பாலிடிக்ஸ்னால் ஈவன் ஆஃப்டர் அவன் ஆல்மோஸ்ட் அபவுட் 40 இயர்ஸ் 50 இயர்ஸ்க்கு மேலே உள்ளவங்க தான் இருப்பாங்க.
ம்.
அவங்கெல்லாம் they are doing politics because of this power, they want to make money, அவ்வளோதான். அப்போ அதெல்லாம் வந்து கேட்கும்போது எவ்வளோ கோடிக்கணக்காக சம்பாதிச்சாலும் இந்த சந்தோஷம் வராது என்னை பொறுத்த வரைக்கும்.
கண்டிப்பா. உலகத்துக்கே பெருமை சேர்த்தது நம்மளோட தஞ்சையோட பெரிய கோயில். அதே தஞ்சை மாவட்டத்துக்கு இன்னும் புகழ் தேடி தந்தவர் நம்மளோட கிருஷ்ணசாமி வாண்டையார் அவர்கள். ஐயாவோட மறுபக்கம், அதாவது யாருமே பார்க்காத பக்கத்தை இந்த பதிவுல நீங்க பார்க்க போறீங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இத்தனை ஆண்டு கால வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு மெமரி வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா எந்த மெமரிஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஐயா?
என்னுடைய காலேஜ் டேஸ் மெமரிஸ் தான் பிடிக்கும்.
காலேஜ் டேஸ்,
ஏன்னா அதான் இண்டிபெண்ட்டாக ஒரு மாதிரி சுதந்திரமாக இருந்தது, எந்த இது கவலையும் இல்லாமல் ஒரு மாதிரி இருக்கிற அந்த சுச்சுவேஷன் இப்பயும் நினச்சா அது ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
அந்த அந்த பீரியடு தான் சந்தோஷமா இருக்கு.
ஏன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரும்போது இப்பயும் அவங்க பேரை சொல்லி கூப்பிட்றது. ஏன்னா இப்போ இந்த நான் இருக்கிற இப்போ இருக்கிற இது வேறு, அப்போ இருந்தது.
ம், ஆமாம்.
இப்பயும் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்தாங்கன்னா அவங்க பேரை சொல்லி கூப்பிடும்போது I'll be so happy.
ம்.
அதனால் அந்த மெமரிஸ் தான் எனக்கு. வேறு எப்போ நம்ம இருக்கிற மெமரிஸ் எல்லாம் ஒன்றும் பெருசாக அந்த மெமரிஸ்
ஓகே. அந்த இளமை காலத்துல வந்து உங்களோட மெமரிஸ் வந்து இப்போ அந்த மாதிரி வாய்ப்பு, என்ஜாய்மெண்ட் பண்ற வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சா நீங்க என்ஜாய்மெண்ட் பண்ணுவீங்க?
இல்லை. அந்த மாரி பண்ணுற வாய்ப்புகள் இப்போ வராது. பட் என்னுடைய சன்னு அவன் பிள்ளைங்களுக்கு சொல்கிறது, இருக்கிற காலேஜ், அவன் காலேஜை முடிச்சிட்டான் இப்போ.
ம். ம். ஓகே.
பட் காலேஜ் முடிக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறது, இந்த லைஃப் கிடைக்காது, ஜஸ்ட் என்ன மேக்ஸிமம் நல்லா என்ஜாய் பண்ண முடியுமோ பண்ணு அப்படின்னு.
ம்.
ஏன்னா என்ஜாய் பண்ணுறதுங்கிறது it's not way of ட்ரிங்கிங்கோ இல்லை ஸ்மோக்கிங்கோ அந்த மாரி கிடையாது.
ம்.
We can any other type of entertainments. அது நம்மளை நான் எனக்கு ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட்டு, அதனால் மேக்ஸிமம் நான் ஸ்போர்ட்ஸில் இருப்பேன்.
ம்.
ப்ளஸ்ஸு சினிமா பார்க்குறது, சாப்பிட்றது.
எந்த ஸ்போர்ட்ஸ் ஐயா நீங்க ரொம்ப உங்களுக்கு?
ஸ்போர்ட்ஸ் நான் ஃபுட்பால் அத்லெட்டில் இருந்தேன். நான் School படிக்கும் போது அத்லெட்டாக இருந்தேன்.
Okay. Athlete means 100 மீட்டரா?
100, hundreds, 200, 5 events பண்ணுவேன்.
Okay. Okay. ஓகே.
100, 200, அதான் 110 metres hurdles, long jump, half stone jump, plus relay, ultimate எல்லாமே.
So அந்த பீரியட்லேயே நீங்க ஓவராலா இல்லை.
ஒன்லி ஸ்கூல் வரைக்கும் தான் என்னால் பண்ண முடிஞ்சிச்சு.
ஓகே.
பட் வயசாக வயசாக தென் I just change. அப்போ இதில் வேறு ஸ்கூலில் படிக்கும் போதே I just play football. இன்றைக்கி நான் விளாண்டுக்கிட்டு இருக்கேன்.
ஓகே. உங்களுக்கு பிடிச்ச டீம் எதுயா?
எனக்கு பிடிச்ச டீமு மரடோனா இருக்கிறது பிடிக்கும்.
அர்ஜென்டினா. ஓகே.
அப்புறம் அடுத்தது இங்கே இப்போ அர்ஜென்டினா முதல்ல பிடிச்சிச்சு. இப்போ ரியல் மேட்ரிட் இருக்கும்போது இவனை பிடிக்கும், கிறிஸ்டியானோ ரொனால்டோ. இப்போ சும்மா ஜென்ரலாக பார்க்குறது. இப்போ
ஃபுட்பாலை ஏன் இந்தியா வந்து அவ்வளோவா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேங்குது?
இல்லை, எனி திங் எக்ஸப்ட் கிரிக்கெட்டை தவிர பாக்கி எதுவுமே ஒரு என்கரேஜ்மெண்ட் இல்லை.
ம்.
ஈவன் அத்லெட் வந்து நல்ல அத்லெட்ஸ் எல்லாம் இருக்காங்க.
ம். ம்.
அதுவும் கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா, அதுவும் தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா அது மெனி ஒலிம்பிக் போகிற அளவுக்கு வேர்ல்டு லெவலில் இருக்காங்க.
ம். ம்.
அது not able to shine because of the publicity.
உங்களுக்கு ஒரு பவர் கிடைக்குது, இந்தியனோட ஃபுட்பால் ஹிஸ்டரியை மாத்துறோம். அதாவது இந்த ஒரு டிசிஷன் எடுத்தா அடுத்து ஒரு 5 வருஷத்துக்கு ஃபுட்பாலே டீமே நல்லா போகும் அப்படின்னா நீங்க என்ன சஜஷன் பண்ணுவீங்க, என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க?
இல்லை, அதில் பாலிடிக்ஸ் இருக்கக்கூடாது, அவ்வளோதான்.
பாலிடிக்ஸ். ஓகே.
ஏன்னா எல்லா கேம் எடுத்தீங்கன்னா நான் மோஸ்ட்லி ஆல் the எல்லா ஈவெண்ட்லேயும் பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன், தஞ்சாவூர்லேயும் சரி ஸ்டேட் லெவல்லையும்.
ம். ம். ம்.
But mostly everywhere there's a politics. ஏன்னா பாலிடிக்ஸ்னால் நான் சொல்கிறது அவங்க they want to make money, அவ்வளோதான். They don't want to produce players.
ம். ம்.
அதனால் இப்போ அவங்களுக்கு மணி மைண்டடாக இருக்கிறதுனால செக்ரட்டரியாக வரணும்னு ஆசைப்பட்றாங்களே, they don't want to help பீப்புளாக, they don't want to help the players. அவங்களோட ரியல் இது வெளியில் கொண்டு வர்றதில்லை because of money, because of power.
ம்.
ஏன்னா நிறைய நான் இப்போ மாஸ்டர் அத்லெட்டிக் அசோசியேஷனில் இருக்கேன்.
ம்.
மாஸ்டர்னால் above 35 years.
S.
I am district president. அதனால் அது இப்போ ஸ்டேட்டு பிரசிடெண்ட்டாக வைஸ் பிரசிடெண்ட் ஆகியிருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈவன் இப்போ சின்ன பசங்க தான் பாலிடிக்ஸ்னால் even after almost about 40 years 50 இயர்ஸ்க்கு மேலே உள்ளவங்க தான் இருப்பாங்க.
ம். ம்.
அவங்கெல்லாம் they are doing politics because of this power. They want to make money, அவ்வளோதான்.
இப்போ இன்டர்வியூ நம்ம பண்ணிட்டு இருக்கோம் பாத்தீங்களா, இந்த டைம்ல உலகத்துல ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைக்கு நீங்க என்ன அட்வைஸ் பண்றீங்க?
என்ன நாம் நாமளாக வாழணும், அவ்வளோதான். அடுத்தவங்கள பார்த்து வாழ்கிறதுங்கிறது வேறு, ரொம்ப நம்மளாக வாழ்கிறதுங்கிறது will be better.
ம்.
இப்போ யாருமே வந்து அவங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் வாழணுங்கிறத நினைக்கிறது இல்லை, அடுத்தவங்களுக்காக வாழணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
ப்ளஸ் எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாங்கிற ஒரு முடிவில் இருக்கிறதுனால அது என்ன லைஃப் ஸ்டைல் மாறுது.
இப்போ நிறைய பேர் வந்து மத்தவங்களுக்காக வாழ்றது தான் இப்போ ஒரு ட்ரெண்டா மாறிட்டு இருக்கு.
இல்லை, மற்றவங்களுக்காக வாழ்கிறது கிடையாது, மற்றவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக they are doing it because they want to earn money.
ம். social மீடியால எடுத்து போஸ்ட் போடணும். ம்.
மற்றவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணால் தான் they can anyway in politics. அடுத்தவங்கள நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணும்போது தான் they able to earn. அது பாலிடிக்ஸ்னால் they able to earn பாலிடிக்ஸில் பவர்.
ம்.
ஆனால் because of money only they doing everything.
நீங்க சோசியல் மீடியாவை எப்படியா பாக்குறீங்க? நல்லதா கெட்டதா?
சோஷியல் மீடியா இப்போ இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா ஓப்பனாக பேச போனால் நல்லாவும் பண்ணுறீங்க, நல்லா சமயத்தில் வேறு மாதிரியும் இருக்குது. But social media I think கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக எப்படி பண்ணலான்னா, நீங்கள் உங்களுக்கு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நேர்மையாக பண்ணுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா. இன்னும்
ஏன்னா because வேறு மாதிரி போயிட்டுருக்கு. சோஷியல் மீடியானாலே எல்லோரும் பயப்படுற அளவுக்கு ஆகிடுச்சு. அவங்க லைக் பண்ணாங்கன்னா you are doing something, suppose you are not able to digest ஹிம்னா ஆப்போசிட்டாக இது பண்ணுறது, அது வந்து எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்குது.
யா, அதாவது அப்படி விஷயத்தை ட்ரிஃப்ட் பண்றதுக்கும் சோஷியல் மீடியாவை
நம்ம எதை நம்ம ஹைலைட் பண்ணணுமோ அதை பண்ணணும்.
ம் ம் ம்
உங்களுக்கு பிடிக்கலன்னா அது வேறு மாதிரி ஹைலைட் பண்ணுறீங்க, பிடிக்கிச்சா வேறு மாதிரி ஹைலைட் பண்ணுறீங்க.
ம்.
இல்லை, சோஷியல் மீடியாங்கிறது என்ன சொல்ல போனீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 இன்டர்வியூ கொடுத்துருக்குறேன்.
ஆ. ம்.
எங்கள் ஃபேமிலி வந்து பெரிய ஃபேமிலி, known family.
ம். ம்.
We are doing service, we are doing all these things. But ஒன்று என்னென்னா, அப்போ ஆகாத அட்வர்டைஸ்மெண்ட்டு இப்போ எனக்கு சோஷியல் மீடியாவில் பிகம் வெளியில் எல்லாருக்கும் நோன் பீப்புள் ஆகிட்டேன்.
ம்.
வாண்டையார்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி வயசானவங்களுக்குலாம் தெரியும். எங்கள் காலேஜ் இருக்கிறது, எங்கள் காலேஜில் நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் வந்து சோஷியல் மீடியா மூலியமாக என்னை பொறுத்த வரைக்கும் சோஷியல் மீடியா இப்போ எனக்கு வந்து நிறைய பெரிய லிஃப்ட்டு கொடுத்துருக்கு. லிஃப்ட்டுன்னா at least everyone knows what's happening.
யா.
இப்போ எங்கள் ஃபேமிலியை பற்றியும் தெரியுது, what we are doing இந்த காலேஜுங்கிறதும் தெரியுது.
யா.
Because still we don't take any capitation fee. அதுமாரி ஓடிட்டு இருக்கிறதுனால அது ஒரு பெரிய பப்ளிசிட்டி எனக்கு.
எத்தனை பேர் நீங்க படிக்க வச்சிருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஒரு ஏன்னா 54ல் ஆரம்பித்தது, 54ல் ஆரம்பித்து இது வரைக்கும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே. ம்.
ஸோ எவ்ரி இயர் அப்போல்லாம் கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும். பட் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு மினிமம் ஒரு 10,000 பீப்புள் படிப்பாங்க பசங்க.
Okay.
They are going out. அதுமாரி ஒரு வருஷத்துக்கு ஒரு 3000 பேர் 4000 பேர் போவாங்க.
ம்.
ஸோ அந்த இயரை கணக்கு பண்ணிக்க வேண்டியது தான்.
லட்சக்கணக்கான பேர் இதே வந்துருச்சு.
லட்சக்கணக்கான பேர் இருக்கும்.
ஓகே. ஸோ இந்த லட்சக்கணக்கான பேரும் உலகத்துல எல்லா மூலையிலும் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து உங்களை என்ன மாதிரி அவங்க பார்க்குறாங்க?
ஆக்சுவலாக என்னை மற்றவங்க பார்க்குறதோட நாங்கள் பண்ணுற அந்த சர்வீஸ் வந்து it has its own merit.
ம்.
நீங்கள் எவ்வளோ தான் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சாலும் இந்த மரியாதை கிடைக்குமாங்கிறது எனக்கு தெரியல.
கண்டிப்பா.
இந்த காலேஜில் படித்து நாங்கள் கேப்டேஷன் ஃபீ வாங்காமல் படிக்கிறதுனால அவங்களோட இது வந்து மைண்ட் வந்து வயசானாலும் ஒரு ஈவன் 70 இயர்ஸ் 60 இயர்ஸ் உள்ளவங்களாம் இருப்பாங்க. அவங்களுக்கு என்னென்னா உங்கள் காலேஜில் தான் நான் படித்தேன் பெருமையாக சொல்லுவாங்க.
அது எதுக்கும் ஈடாகாதுல்ல.
அது கொண்டு நீங்கள் அதான் சொல்கிறேன், எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் இந்த மரியாதை நம்ம ஆள் இல்லாத போது இருக்கிற மரியாதை தான் அது.
ம். கரெக்ட்.
நேராக பார்க்கும்போது ஐயாமாங்க எல்லாமாங்க, because of new பணக்காரவங்க புதுசாக இருக்கவங்களோ இல்லை பணக்காரவங்களோ சொல்லுவாங்க. பட் எங்களுக்கு ஆள் இல்லாத போதும் அந்த மரியாதையை பேசக்கூடிய இது கிடைக்கிது.
ம்.
அது பெரிய சந்தோஷம். நான் every day I use to meet people daily, even இங்கே இருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, ஃபாரினில் இருந்தாலும் சரி, எங்கே போனீங்கனாலும் எவ்ரிடே ஏதாச்சும் ஒருத்தர் வந்து உங்கள் காலேஜில் படிச்சேன்னு சொல்லுவாங்க. அது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்கிறது எனக்கு தான் தெரியும்.
ம். இப்படி காம்ப்ளிமெண்ட் உங்ககிட்ட பேசும்போது ஒரு மறக்க முடியாத ஒரு
அவங்க சிலதெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ சிசைலில் வந்து ஒரு பெரிய லெவலில் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்ணியிருக்காரு, நான் பார்க்கல அவரை, பட் யாரோ எனக்கு வேண்டியவங்க போய் நாருன்னு சொல்லியிருக்காங்க தஞ்சாவூர்னோன்னு.
ம்.
அவர் என்ன பண்ணியிருக்காரு, உள்ளே போய் ஒரு பிளேட் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. என்னென்னா, he studied in our college, ஹாஸ்டலில் இருந்திருக்காரு. அவர் படிச்சுட்டு அந்த பிளேட் வந்து அவர் ஹாஸ்டலில் எல்லாருக்கும் பிளேட்டு கொடுப்பாங்க அவங்கவுங்களுக்கு. அந்த பிளேட்டை வந்து திருடிக்கிட்டு போயிருக்காரு.
திருடிக்கிட்டு போய் அந்த பிளேட்டை வந்து அந்த இங்கேருந்து போனவங்கள்ட்ட காட்டியிருக்காரு. இதுதான் எனக்கு வந்து மெமரி, இந்த இன்னைக்கும் வந்து நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னால் இந்த பிளேட்டில் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேங்கிற. அப்போ அதெல்லாம் வந்து கேட்கும்போது எவ்வளோ கோடிக்கணக்காக சம்பாதிச்சாலும் இந்த சந்தோஷம் வராது என்னை பொறுத்த வரைக்கும்.
கண்டிப்பா.
என்னோடய வாரிசுகள்லாம் எப்படி அவங்க அதை ஃபீல் பண்ணுறாங்கன்னு தெரியல, but I am enjoying it.
உங்கள ஆத்ம திருப்தி அதுல கிடைக்காது.
ரொம்ப ரொம்ப மனசு திருப்தியாக இருக்கும்.
இப்போ உங்களோட இந்த எஜுகேஷனல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு பாத்தீங்களா சார், அதை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு ஏதாவது ஐடியா வச்சிருக்கீங்களா?
இல்லை, நிறையா இருக்குது. ஏன்னா because இப்போ நான் வந்து அப்பா இறந்ததுக்கப்புறம் I become a president.
Okay.
But secretary கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் என்னோடய ஸ்பீடுக்கு வரல.
ம். ஓகே.
அதனால் now I become a secretary. இப்போ தான் ஒரு 10 டேஸில் I think will be getting order few days.
ஓகே.
அது வந்ததுக்கப்புறம் I just want to காலேஜை கொஞ்சம் வேறு லெவலில் கொண்டு போகணும்.
இங்க இருக்கிற சர்வீஸ் தமிழ்நாடு ஃபுல்லா கிடைச்சதுன்னா
எங்கேயுமே இருக்காது, எங்கேயும் இருக்காது. ரெண்டாவது நம்ம காலேஜில் நம்ம இப்போ அக்ரிகல்ச்சர் காலேஜ் ஆரம்பிக்கலாம், ஃபார்மா ஆரம்பிக்கலாம். லேண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 145 ஏக்கர் இருக்குது campus.
okay.
So anything we can do, only thing we have to do, அவ்வளோதான். எனக்கு வந்து பெரிய கனவுகள் நிறையா இருக்குது. நம்ம காலேஜ் வந்து பெரிய லெவலில் பண்ணணும்.
அதான் ஏதாவது ஒரு கனவு சொல்ல முடியுமா?
ஆனால் அக்ரிகல்ச்சர் காலேஜ் ஆரம்பிக்கணும்.
ம்.
இப்போ நம்மளுக்கு எம்பிஏ இருக்குது. எம்பிஏ வந்து ஒரு தனி இதில் பண்ணோம்னா அதுக்கு ஒரு மரியாதை இருக்குது.
ம். ம்.
ஏன்னா everywhere they getting fees about 60,000, 6 lakhs அந்த மாதிரிலாம் ஒரு கோர்ஸ் முடிக்க.
ம்.
நம்மளுக்கு 20,000 தான் வாங்குகிறோம். ஸோ இப்போ டிகிரியை பார்த்தீங்கன்னா கூட நாங்கள் வாங்குகிற இப்போ உள்ள காசு அப்பயும் நாங்கள் ஃப்ரீயாக செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்பயும் we don't take capitation fee. அதில் இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரி வந்து 3 இயர்ஸ் முடிக்கிறதுக்கு 24,000 தான் ஆகும். ஸோ நீங்கள் 24,000 you can imagine even for LKG student.
கண்டிப்பா. இப்போ சாதாரண எல்கேஜி பாத்தீங்கன்னா 1.5 லட்சம் 2 லட்சம் ஃபீஸ்ன்னு சொல்றாங்க.
அதான். அது இப்போ இன்னொன்று என்னென்னா, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஆட்டோவுக்கு இப்போ ஓட்டுறவங்க கூட they want to make the son to study in some school.
ம். ம்.
ஏதாச்சும் இது மாதிரி கொஞ்சம் ஃபீஸ் கூட வாங்குற ஸ்கூலில் சேர்த்தா அவங்க அதை பெருமையாக நினைக்கிறாங்க. அது வந்து புள்ள படிக்கணும் அப்படியெல்லாம் நினைக்கல.
ம்.
என் புள்ள எங்கே படிக்குது, இந்த இடத்துல படிக்குதுன்னா அந்த ஸ்டேட்டஸை என்னமோ அவங்க மெயின்டைன் பண்ணுறதுக்கு
அதாவது ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்றதுக்கு கடனாளி ஆனா கூட போதும்.
they working hard, they working hard and கடன்காரன் ஆகிறதுக்கும் நிறையா சான்சஸ் இருக்குது.
okay.
நேற்று ஒரு ஸ்கூலுக்கு போயிருந்தேன் காமராஜ் விழாவுக்கு. அது வந்து இட்ஸ் இது பேர் என்ன, கவர்மெண்ட் ஸ்கூலு.
ம்.
அதில் ஒருத்தன் ஒரு புள்ள வந்து காமராஜை பற்றி இங்கிலீஷில் அவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக பேசுது.
ம்.
அதேமாரி ஒரு பையன் அப்படி அழகாக பேசுகிறான். அந்த மனப்பாடம் பண்ணியெல்லாம் பேசுனா தான் நம்மளுக்கு தெரியும் பார்த்தாலே. பட் அவன் வந்து அவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறான். அப்புறம் நான் பேசும்போது சொல்லிட்டு வந்தேன், நீங்கள் வந்து உங்களோட மனசில் வந்து எப்பயுமே தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது பசங்கள்கிட்ட சொன்னேன்.
ம்.
ஏன்னா because அவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்னு சொன்னாலே நீ கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறியான்னு கூட இருக்கிறவங்க கூட கேட்பான்.
ம்.
இப்போ இருக்கிற நீங்கள் நிறைய பசங்களை பார்த்தீங்கன்னா எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்களா தான் இருப்போம். இப்போ தான் கொஞ்சம் அப்படியே அதை வந்து கமர்ஷியல் ஆக்கிட்டாங்க.
கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வர்றது.
கமர்ஷியல் ஆக்கி அதை வந்து they are doing some other thing.
ம்.
அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷனாக எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல் தான். இப்பயும் நிறைய பேர் கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து போனவங்க தான் they are shining.
Shining ஆயிட்டு இருக்காங்கய்யா. ஆனா இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த யங்ஸ்டர்ஸை மட்டும் நான் சொல்றேன், ஒரு சினிமா மோகமாவே இருக்கிற மாதிரி இருக்கே, அதை பத்தி இது.
அது எனக்கு என்னமோ இப்போ ஜாஸ்தி இருக்கிற மாதிரி தெரியல.
ம்.
ஆனால் அந்த இருக்க அந்த இருக்குது.
ம்.
பட் இப்போ எல்லாருமே இந்த மீடியாவில் பார்க்குறதுனால அது என்ன பாதர் அபவுட் இது சினிமா படம் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அதை பார்த்துட்டு தான் போகிறாங்க.
ம். கணிச்சிடுறாங்க. யாரு ஃபேக்கா இருக்கா, ஒரிஜினலா இருக்கான்னு கணிச்சிடுறாங்க. ஓகே.
இப்போ சினிமாலாம் அவ்வளோ பெரிய, ஏன்னா இப்போ நீங்கள் அதுக்கு முன்னாடி இப்போ எங்களுக்கு தேட்டர் இருக்குது, அதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1200 பேர் 1500 பேர் உட்காரலாம்.
ம், ம். ம். ம்.
இப்போ நீங்கள் 1500 பேர் உட்கார்ற இடத்துல 5 தேட்டர் ஆக்கிடுறாங்க.
ம், ம், ம்.
ஈவன் 10 தேட்டர் ஆக்கிறதோட 150 சீட்டு 200 சீட்டு, because அதுதான் 3 நாளைக்கு தான் ஓடுது.
ம்.
3 நாளைக்கு ஒரு நாளே அதை சக்ஸஸ்ஃபுல்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு கணக்கு தெரியல.
இல்ல அதான்யா, அவங்க என்ன மாதிரின்னா சோஷியல் மீடியாஸ்ல சினிமா ரிலேட்டடை பத்தி மட்டும்தான் நிறைய யங்ஸ்டர்ஸ் பேசிக்கிட்டே இருக்காங்க. மற்ற ப்ரொடக்டிவா ஃபார் எக்ஸாம்பிள் மற்ற பிஸ்னஸை பத்தியோ இன்ஜினியரிங்ஸ் பத்தியோ அவங்களோட ஃபியூச்சர்ஸை பத்தியோ அவ்வளோ டிஸ்கஸ் பண்றதை விட சினிமா 1000 கோடி சம்பாதிக்கும், இந்த படம் 1000 கோடி அடிக்க போகுது, 500 கோடி அடிக்க போகுது,
அதான் எப்போ வேணாலும் சம்பாதிக்கலாங்கிறது
அது அந்த பார்வையை நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
இல்லை. அந்த மாயை இன்னும் போகல.
இன்னும் போகல,
ஆக்சுவலாக அந்த பசங்கள்கிட்ட அந்த மாயை ஏன்னா இருக்கலாம்.
அதிகமாயிடுச்சுன்னு நான் ஃபீல் பண்ணேன்.
இப்போல்லாம் செலக்டடாக பார்க்குறாங்க. ரெண்டாவது இப்போ ஜாஸ்தி படமும் வர்றதில்ல. இப்போ மோஸ்ட்லி இன்னும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே மலையாள மூவி தான் ஜாஸ்தி பார்க்குறாங்க.
ம்.
நம்ம மூவி ஜாஸ்தி பார்க்குறதில்ல.
ம்.
ஏன்னா அது கொஞ்சம் நல்லா சென்டிமெண்ட்லாம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாரி.
ம்.
பட் இந்த மோகம் கூட நம்ம நீங்கள் சொல்கிற மாரி அதை பார்க்குறதுக்கு ஆள் இல்லைன்னா கூட அதில் நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா எவ்வளோ 1000 கோடி 500 கோடியெல்லாம் என்னன்னே நினச்சி பார்க்க முடியல.
ம். <laughs> அது அவங்களுக்கு ஒரு ரூபா யூஸும் கிடையாது.
அது எப்படி எடுக்கிறாங்க, எப்படி அதுவும் 10 நாள் ஓடினா அந்த 1000 கோடி எப்படி எடுக்கிறாங்க, எத்தனை தேட்டரில் ஓடுது, இதெல்லாம் எப்படி கமர்ஷியலாக இதில்
ம். இல்ல ஆக்சுவலா அதுல காட்டுற இன்ட்ரெஸ்ட் அவங்க வந்து வேற இடத்துல காமிச்சா.
யாருமே காட்டுறதில்ல.
ம்.
ஏன்னா இதில் வந்து சீக்கிரம் சம்பாரிச்சிடலாங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வந்துடுது. இப்போ நீங்கள் மோஸ்ட்லி யங்ஸ்டர்ஸை பார்த்தீங்கன்னா எப்படி சம்பாதிக்கணும், அப்படி நியாயமாக சம்பாதிக்கணும் இல்லை முறையாக சம்பாதிக்கணுங்கிற எண்ணம்லாம் கிடையாது.
ம். ம்.
அவன் இன்னைக்கு பணக்காரனா, நேற்று சைக்கிளில் போனான், இன்றைக்கி வந்து காரில் போகிறான், சரி அவன் என்ன பண்ணான் அவனை மாரி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்களோ ஒழிய they're not bother about அவங்களோட மைண்டு, அவங்களோட ஃபேமிலி இதெல்லாம் நினைக்கிறது.
ம்.
சீக்கிரம் பணக்காரன் ஆயிடணும், அதுதான் அந்த எண்ணம் இப்போ எல்லாருக்கும் யங்ஸ்டர்ஸுக்கு நிறையா வந்துருச்சு.
<laughs> இது கேட்கறதுனால இன்னொரு கேள்வி கேட்கிறேன். நீங்க தஞ்சாவூருக்கு ஒரு சிம்பிளா இருக்கீங்க, ஒன் ஆஃப் the main சிம்பிளா இருக்கீங்க. உங்களுக்கு தஞ்சாவூர் எவ்வளவு ஐயா பிடிக்கும்?
எனக்கு எவ்வளோ எவ்வளோ பிடிக்கும்னா அது எப்படி சொல்கிறது இல்லை, அளவு கடந்து பிடிக்கும். ஏன்னா எனக்கு தஞ்சாவூர் விட்டு வேறு எங்கே போனாலும் எனக்கு I am not able to நிம்மதி இல்லை.
நிம்மதி இருக்காது. ஆ.
எனக்கு அதை ஸ்டே பண்ணுறதே பிடிக்காது. நான் ஏற்கனவே அந்த பேட்டியில் சொல்லியிருப்பேன்.
ஆ.
ஏன்னா தஞ்சாவூரை விட்டு நம்ம ஈவன் மெட்ராஸ் எல்லாம் நான் போவேன், மோர் தென் 3 days 4 டேஸ்க்கு மேலே என்னால் I am not able to stay there.
ம். ம்.
ஏன்னா எய்த்தாப்பில் இருக்கிறவங்க கூட நம்மளை வந்து அலோன்னு சொல்லிட்டு போகிறது கூட நேரம் இருக்காது. இப்போ நம்மளாம் ஏதோ வேலை இல்லாத மாதிரியும் அவங்களுக்கு ஏதோ வேலை இருக்கிற மாதிரியும். இப்போ தஞ்சாவூரை பார்த்தீங்கன்னா அஃபெக்ஷனட் பீப்புள்.
ம்.
நீங்கள் நான் எனக்கு பிடிக்குங்கிறத விட நீங்கள் வெளியிலேருந்து வந்து இருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா ரொம்ப அஃபெக்ஷனட்டாக இருப்பாங்க.
கண்டிப்பா. ம்.
உபசரிக்கிறது, அதுவும் நல்லா சாப்பாடு கீப்பாடு எல்லாம் பண்ணுறது மனசார பண்ணுவாங்க. Because we are farmers, mostly agriculture தான் எல்லாம். அதில் எங்களுக்கு எதுவும் இண்டஸ்ட்ரி இல்லாததுனால we don't ஏதாச்சும் எதிர்பார்த்து நாங்கள் பண்ணுறது இல்லை.
பண்றது கிடையாது.
இப்போ இண்டஸ்ட்ரி பீப்புளெலாம் என்ன பண்ணுவாங்க, சரி அவனால் இன்றைக்கி நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு ஜாப் கிடைக்கும் அந்த மாதிரிலாம் நினச்சிக்கிட்டு உபசரிப்பாங்க. மெட்ராஸில் உபசரிப்பாங்க, அது வந்து because of something else.
புரியுது.
இது நம்ம வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பண்ணுவோம்.
இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து, அதுவும் குறிப்பா தஞ்சாவூர்ல இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து அக்ரிகல்ச்சரை எடுத்து போறதுக்கு ஆர்வம் காட்டுறாங்களா?
இல்லை, அக்ரிகல்ச்சர் அதுதான் இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்போ அக்ரிகல்ச்சர் இருக்கிற லேண்ட் உள்ளவங்க வயசானவங்க இருக்கிறாங்க.
ம்.
அக்ரிகல்ச்சர் லேண்டு ரோடு ஓரத்தில் இருக்கிறவங்கலாம் யங்ஸ்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க, அதை பிளாட் ஆக்கி காசாக்க பார்க்குறாங்க.
ம். ம். ம்.
I don't think they can survive.
ம்.
ஏன்னா என்ன காரணம்னா, தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பிஸ்னஸ்னால் என்னன்னு தெரியாது.
ம்.
அடுத்தவங்களுக்கு ஒரு மாதிரி மரியாதை கொடுப்போம், ஆனால் பணியை வைக்க முடியாது. அதனால் இந்த மாதிரிலாம் இருக்கிற சுச்சுவேஷனில் தான் பசங்க வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாங்க.
இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ தஞ்சாவூரில் இருக்க பிஸ்னஸ் பீப்புளெலாம் இல்லை நாடாஸு இல்லை மற்ற கம்யூனிட்டி செட்டியார்ஸு இது மாதிரி தான் இருப்பாங்க.
ம். ம்.
எங்கள் ஆளுங்க ஜாஸ்தி இருக்க மாட்டாங்க.
ம்.
மோஸ்ட்லி கல்லர்ஸ் இங்கே ஜாஸ்தி.
ம்.
பட் கல்லர்ஸ் எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா ஒரு மாதிரி ரிஜிடாக இருப்பாங்க.
ம்.
அவங்க ஏன்னா எதுக்குமே வளைஞ்சு கொடுக்க மாட்டாங்க. பட் பிரியமாக இருந்தால் அவ்வளோ பிரியமாக இருப்பாங்க, அதில் ஒன்றும் மாற்றம் இருக்காது. எவ்வளோ பிரியமாக இருக்கணுமோ அவ்வளோ பிரியமாக இருப்பாங்க டு the extent.
இப்போ அக்ரிகல்ச்சர் லேண்டெல்லாம் சேல் பண்றாங்க இல்லையா? அவங்களுக்கு நீங்க ஒரு வார்த்தை சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? இப்ப வேணாம், அக்ரிகல்ச்சரை விட்டுறாதீங்க அப்படின்னு.
அதுதான் ஆக்சுவலாக அக்ரிகல்ச்சர் இப்போ நீங்கள் திருப்பி நீங்கள் எனக்கு மாடர்னாக இருக்குது, நீங்கள் இப்போ மதுரையில் இருக்கிறீங்க, மெட்ராஸில் இருக்கவங்களாம் எங்கே போனீங்கனாலும் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி வந்து அக்ரிகல்ச்சர் லேண்ட் வாங்குறாங்க.
ம். ம்.
ஏன்னா ஃப்யூச்சரில் அக்ரிகல்ச்சர் தான் ஷைன் பண்ணுங்கிற ஒரு எல்லாருக்கும் ஒரு எண்ணம் வந்துருச்சு இண்டஸ்ட்ரியல் பீப்புளுக்கு.
ம். ம்.
பட் அது இங்கே இருக்கிறவங்களுக்கு அது எண்ணம் வந்துச்சா என்னன்னு தெரியல, அந்த அவேர்னஸ்ஸு. பட் இண்டஸ்ட்ரியல் பீப்புள் நானும் நிறைய பேர் பார்த்துட்டேன், எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு லேண்ட் வச்சுருப்பான், ஒரு 100 ஏக்கரு 50 ஏக்கரு பெரிய உனக்கு அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டு இருக்கணும்னு விரும்புகிறாங்க.
ம்.
அது ஃப்யூச்சரில் வந்து அது என்னமோ அவங்க பெருசாக நினைக்கிறாங்க.
அக்ரிகல்ச்சர்.
அதை அக்ரிகல்ச்சர் வந்து பின்னாடி வரும், அதனால் இப்போயே வாங்கி போடணுங்கிற மாதிரி எண்ணம் எல்லாருக்கும் இருக்குது.
ம். இல்ல, நான் வாங்கி போடுறாங்க. பட் அதை எப்படி மெயின்டைன் பண்றது கூட.
இல்லை, they are doing something. இப்போ என்ன பண்ணுறாங்க, அக்ரிகல்ச்சர் லேண்ட்னா ஏதாச்சும் தரிசாக இருக்கிற லேண்டெல்லாம் வந்து ஏதாச்சும் பிளான்டேஷன் பண்ணுறாங்க.
ஓகே. ம். ம்.
But mostly they don't go for இது பேடி.
ம்.
எல்லாம் வந்து ஏதாச்சும் கேஷ் கிராப்பாக ஏதாச்சும் மரங்கரம் போடுறது எல்லாம் மற்றதெல்லாம் பண்ணுறாங்க.
ம். இப்போ நீங்க உங்க ஃபார்மிங்ல வந்து ஏதாவது ஒரு ஹைடெக்கான அக்ரிகல்ச்சர் இது
இல்லை, அது பண்ண முடியலை. ஏன்னா எங்களுக்கு எல்லாமே இன்டீரியராக இருக்குது.
ஓகே.
எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 18 வில்லேஜஸ் இருக்குது.
ம்.
எல்லாருமே இன்டீரியராக இருக்கிறதுனால only paddy we can do. அதுவும் வந்து ஆற்றுல தண்ணி வந்தால் 2 போகம் பண்ணலாம், இல்லாட்டி ஒரு போகம் தான் பண்ணலாம்.
ம். ம். ஒரு போகம் பண்ண.
போர் இப்போ எல்லாம் எங்கே பார்த்தாலும் போட்டதுனால ரொம்ப காஸ்ட்லி ஆகுது. ஒரு போர் போடுறதுனா 10 லட்சம் அதுமாரி ஆகுது. முதல்ல ஒரு 100 அடியில் தண்ணி கிடைக்கும்.
ம். ம். ம்.
இப்போ ரொம்ப டீப்பாக போயிடுச்சு. ஏன்னா எங்கே பார்த்தாலும் போர் போட்டு 10 அடிக்கு ஒரு போரை போட்டோன்னு 400 அடி 500 அடிக்கு போகுது.
ம்.
அது வந்து அக்ரிகல்ச்சர் நம்ம வந்து பேடிங்கிறது கொஞ்சம் கஷ்டம். இப்போ எங்கள் இதில் வந்து கரும்பு கூட போட முடியாது, ஒன்லி பேடி தான்.
ஆ. ம். ம்.
ஏன்னா இப்போ இந்த பக்கம்லாம் ஒருத்தர் சைடெலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா they go for coconut. இப்போ நம்ம சைடில் அதுமாரி பண்ணல, எல்லாமே பேடி தான்.
இப்போ தஞ்சாவூர்ல ஒரு செழிப்பான ஒரு அக்ரிகல்ச்சர் நடக்குது பாத்தீங்களா? இப்போ இதே மாதிரி செழிப்பானது வந்து நீங்க ஒரு நிறைய வெளிநாடு நீங்க டிராவல் பண்ணியிருப்பீங்க, அங்க இது மாதிரி நடக்குதுப்பா அப்படின்னா எந்த பிளேசஸை நீங்க சொல்லுவீங்க?
எனக்கு என்னமோ இப்போ எனக்கு நேற்று ஒருத்தர் வந்தார், கென்யாவில் they are doing well.
ம். Kenya.
ஆமாம், நிறையா இது பண்ணுறாங்க.
ஓகே. ம்.
அதுமாரி ஆஸ்திரேலியாவில் பண்ணுறாங்க போல இருக்குது.
ம்.
நிறைய இடத்துல இப்போ மலேசியாவில் போனீங்கன்னா நம்ம ஒரு மாரி இருக்கும்.
ம். ம்.
மலேசியா சிங்கப்பூர் அவ்வளோ இருக்காது. மலேசியா வந்து ஆல்மோஸ்ட் நான் நிறையா ஃபீல்ட்ஸ் இருக்கும்.
ம்.
சிலோனு, இது மாதிரி மற்ற கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா, வேறு பெரிய கண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ ஃபார்மிங் வேறு, இல்லை ஃபார்மிங்கில் வேறு இதெல்லாம் பண்ணுறாங்க. பேடி பண்ணலன்னா கூட சம்திங் எல்ஸ் they doing, like cash crop ஏதாச்சும் பண்ணுறாங்க. இல்லை இந்த அனிமல்ஸ் வளர்க்குறது, ஷீப், அதுமாரி.
உங்களுக்கு அனிமல்ஸ் பிடிக்குமா ரொம்ப?
எனக்கு கொஞ்சம் பிடிக்கும்.
என்ன என்ன
எனக்கு ஒன்லி டாக்ஸ் நிறையா வச்சுருப்பேன்.
டாக்ஸ். இதுவரையும் எத்தனை டாக்ஸ் நீங்க வளர்த்துருக்கீங்க?
எல்லாம் வச்சுருக்கேன், எல்லா வெரைட்டியும் வச்சுருக்கேன். இப்போ என்கிட்ட ஒரு 2 கோல்டன் ரிட்ரீவர் இருக்குது, ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குது, தம்பிக்கிட்ட ஒரு 2-3 நாய் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. எத்தனை நாட்டுக்கு நீங்க டிராவல் பண்ணியிருப்பீங்க ஆக்சுவலாக?
நான் ஆக்சுவலாக யூஎஸ்ஸு, யூகே தவிர பாக்கி எல்லா ஊருக்கும் போயிருக்கேன்.
அரௌண்ட் ஒரு 20 கண்ட்ரிஸ் to 25.
போயிருப்பேன். ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து இதெல்லாம் போயிருக்கேன், எல்லா ஊருக்கும் போயிருக்கேன்.
இத்தனை கண்ட்ரி டிராவல் பண்ணியிருக்கீங்க. இதுல எது உங்களுக்கு ரொம்ப டு the heart?
நான் எல்லாமே சும்மா ஷார்ட் டைம் தான், ஒன்லி because of business நான் போயிருந்தேன். நான் வந்து டூராக போகல.
Okay.
நான் ஒரு கிரானைட் இது வச்சுருந்தேன், குவாரி. அதுக்கு அந்த ஷோ நடக்கும்போது இத்தாலி போயிருந்தேன்.
ம்
அப்போ அந்த சுற்றி இருக்கிறது பூரா பார்த்தேன். போர்ச்சுகல், இத்தாலி, ஃப்ரான்ஸு, ஜெர்மனி, அதுமாரி ஸ்பெயின்.
ம் அங்க அப்படியே ஒரு மாதிரி ஸ்லோவா தான் இருப்பாங்க பீப்புள்ஸ்.
ஆமாம்மா, நம்ம இதுக்கு நம்ம நம்ம ஒன்றும் long stay, we are not going to be there. நம்ம போயிட்டு வர்றது தானே.
Okay okay.
அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லேண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பெயின் இதில் இத்தாலியிலெல்லாம் ஆயிரக்கணக்கில் ஏக்கரில் வந்து they are giving for private people.
ம்
அதில் வந்து they are doing hunting, authorised hunting. இப்போ நாங்கள் போயிருந்தபோது கூட எனக்கு கொஞ்சம் ஹண்டிங் அப்போ எல்லாம் இன்ட்ரெஸ்ட்டு. நான் சொல்கிறது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி.
ம்
அங்கே போனால் நம்ம சும்மா பார்த்துக்கிட்டு இருந்தால் போதும், சும்மா நேம் it will கெட்டுங்கிற மாரி அவங்களோட ப்ரைவேட் லேண்டில் வர்றதை இப்போ ஆண் மானாக சொல்லலாம். அதுமாரி அவங்க they have some specification. அதுமாரி எங்களுக்கு நிறையவே ஒரு ஸ்டாகை சுட்டாங்க.
ஸோ then இன்னொன்று, இவ்வளோ சிங்கம் மாதிரி கம்பீரமா இருக்கீங்க, நீங்க என்னைக்காவது வந்து அழுதுருக்கீங்களா?
இல்லை இல்லை, நான் அது என்றைக்கும் நான் முத நாளை பார்த்து ஃபீல் பண்ணுறது இல்லை. ஏன்னா ப்ரீவியஸ் டே வந்து சரி நேற்று இப்படி இருந்திருக்கலாமேன்னு நினைக்கிற மாரி நான் இது வரைக்கும் நான் அந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருக்கிறது.
இல்ல இல்ல.
அழுதுருக்கேன்னா நான் சும்மா இப்போ யாராச்சும் பெரியவர்கள் இறக்கும்போது அழுதபடியே because of என்னோட இதுக்காக இல்லை ஏதோ வாண்ட் இருக்கா இல்லை அதுக்காகலாம் நான் அழுது.
ம் ம் அப்படி தொழிலில் வந்து முடங்கி போய் உட்காந்துருப்பாங்க பார்த்தீங்களா யங்ஸ்டர்ஸ், ஜெயிக்கணும்னு நினச்சி ஏதாவது ஒரு ரீசனுக்காக ஒரு தோத்து போயிருப்பாங்க.
அவங்களுக்கு பேசிக்காக நீங்கள் சொல்கிற மாரி இல்லை, அவங்க பேசிக்காக they should ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் வரும்போது they should face everything.
அவங்களுக்கு நீங்க என்ன மோட்டிவேஷன் கொடுக்குறீங்க?
அதை ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு I don't think so they have that stamina. ஸ்டெமினாங்கிறதோட அவங்க மேலே அவங்களுக்கு அந்த ஃபேத் இல்லை. ஊருக்காக பிஸ்னஸ் பண்ணுறதோ இல்லை காசு கொடுத்தாங்கன்னு பிஸ்னஸ் பண்ணுறது, அதை சப்போஸ் ஏதாச்சும் ஆகணும்னா they go to any extent. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அதை அவங்க ஓவர் கம் பண்ணணும்னா ஏதாவது ஒரு சின்ன டிப்ஸ் கொடுத்தாங்க.
ஓவர் கம் பண்ணுறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தஞ்சாவூரில் they people are not there. But கோயம்புத்தூர்லாம் எடுத்திங்கன்னா லாஸை வந்து அவங்க அதனால தான் அவங்க தேர் சக்ஸஸ்ஃபுல்.
ம்
திருப்பூர், அந்த திருப்பத்தூர் அந்த மாதிரிலாம் போனீங்கன்னா நம்ம ஆளுங்க தான் அங்கே போய் வேலை பார்க்குறாங்க.
கண்டிப்பா.
பட் இங்கே வந்து ஏதாச்சும் ஒன்று ஆகிடுச்சுன்னா அப்படியே ஒடிஞ்சிருவாங்க.
ஏன்னா உங்களை மாதிரி பர்சன்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு ஐடியா, ஒரு மோட்டிவேஷன் கொடுத்தாதான் பிஸ்னஸ்ல ஸ்ட்ரகிள் ஆகுறவங்களும் கொஞ்சம்.
இல்லை, பசங்க they have to come for the ஏதாச்சும் இண்டஸ்ட்ரி வரணும், இண்டஸ்ட்ரி வரணும்.
ம்.
அவங்க பண்ணுற எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் வந்து ரிஸ்க் இல்லாமல் இருக்காது. இப்போ எல்லாம் நீங்கள் எது புது தொழிலாக ஆரம்பிச்சிங்கன்னா கூட சின்ன பசங்க என்ன பண்ணணும்னா they will have competition.
கண்டிப்பா சார்.
எங்கே பார்த்தாலும் பெரிய காம்படிஷன் இருக்கும்.
ம்.
ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் பண்ணுறோம்னா அந்த ப்ராடக்ட்டை 10 ரூபா விற்கிறதுல 5 ரூபாய்க்கு விற்பாங்க காம்படிஷனால் ஏற்கனவே இருக்கிற பீப்புள்.
ம்.
அப்படிங்கும்போது நம்ம அதெல்லாம் யோசனை பண்ணி இறங்கிட்டால் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக நம்ம பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு என்னமோ ஒரு 10% 20% இருந்தால் பெரிய விஷயம் தஞ்சாவூர் பீப்புளுக்கு.
ம். ம்.
மற்ற இடத்துல எல்லாம் கொஞ்சம் வர்றாங்க. But Thanjavur people they have to gain this, நான் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வரணும்.
இன்னும்
ரெண்டாவது அவங்கெல்லாம் இப்போ ஏதாச்சும் தொழிலுக்கு வந்தால் தான் நம்ம நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா.
எனி திங் அக்ரோ பேஸ்டு இல்லாட்டி வேறு ஏதோ something, any business they want to do means they have to be confident.
Okay. கடன் இல்லா வாழணும்னா
கடன் இல்லாமல் வாழணும்னா நம்ம இல்லை, கடன் இல்லாமல் வாழ்கிறது எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நான் சொல்கிறேன்.
நீங்க என்ன சொல்லுங்க?
கடன் இல்லாமல் இல்லை, நம்ம கடன்கிறது வந்து எங்கள் அக்ரிகல்ச்சரை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பெருசாக இருக்காது.
வாழ்றதுக்கு உங்க சைடுல இருந்து ஏதாவது. ம்.
ஆனால் ஒன்றும் வர
நிறைய பேர் கடன் வாங்கி பிசினஸ்லாம் பண்ணுவாங்க.
இல்லை, கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணும்போது தான் அந்த கான்ஃபிடென்ஸ் வேணும்.
ம்.
நம்ம கடன் வாங்குற போது எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குங்கிறது தெரியணும். But you should know like what business we are going to do.
ம். எவ்வளவு பேக்கப் இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப கஷ்டம். நம்ம பேக்கப்புங்கிறது எல்லாருமே வந்து பெரிய தொழிலதிபர்களாக இருக்கல, தொழிலதிபர்களாக இருக்கிறவங்க பிள்ளைங்க வேணால் இருக்கலாம்.
ம்.
பட் புதுசாக என்டர்பிரனர்ஸ் தான் நிறைய. ஆனால் அவங்க வந்து they should be confident, parents support இருக்கணும்.
ம். ம். ம்.
அவங்க வந்து நீ நல்லது பண்ணால் ரொம்ப சந்தோஷம், நல்லா பண்ணுறேன்னு சொல்லி, கெடுதல் பண்ணால் எனக்கு அப்பயே தெரியும்னு சொல்கிறது. இந்த மாதிரி பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லாதது நிறையா பேர் they will get ஒரு மாதிரி இதாகிட்டாங்க.
ம். ஒரு யங்ஸ்டர்ஸுக்கு பேரண்ட்ஸ் சப்போர்ட் ரொம்ப முக்கியம்.
பேரண்ட்ஸ் சப்போர்ட் இருக்கணும். ஏன்னா அதான் சொல்கிறேன், நல்லா பண்ணிட்டா நல்லா இருக்க, நல்லா பண்ணுறேன்னு ஊர் பூரா சொல்லுவாங்க.
ம். ம்.
நல்லா பண்ணலைன்னா என்ன ஆகும்னா எனக்கு தெரியும் அப்பயே நீ இப்படி இதாகிடுவேன்னு அப்படின்னு சொல்லும்போது அவங்க புதுசாக வர்றவங்களுக்கு பெரிய கஷ்டம் இல்லை.
ம். ம்.
ஏன்னா பேரண்ட்ஸோட சப்போர்ட் இருந்தால் போதும். நல்லா பண்ணலனாலும் பண்ணாலும் அவங்க they should support him.
ம்.
Like என்ன பண்ணலாம், எப்படி பண்ணால் you can come over அப்படிங்கிறத சொல்லணும்.
ம். இந்த மாதிரி நீங்க யாருக்காவது பண்ணிருக்கீங்க?
நான் நிறைய மோட்டிவேட் பண்ணுவேன். நான் பிஸ்னஸில் இல்லைன்னா கூட எனக்கு அந்த மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
ம். ம். இப்போ நாங்க வந்து ஒரு மீடியா கம்பெனி வச்சிருக்கேன். எனக்கு நீங்க ஒரு அட்வைஸ் பண்ணணும்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் தான் இப்போ வந்தோடனே நான் சொன்னேன், நீங்கள் எப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டேன். நீங்கள் பண்ணுறதா இருந்தால் எதையுமே என்ன ப்ராப்பராக என்ன இருக்கோ it should come out like.
கண்டிப்பா. ம்.
நீங்கள் அதை வந்து பெருசாக பண்ணுறதோ இல்லை சின்னதாக பண்ணுறதோ இல்லாமல் நல்லது நல்லதாக பண்ணலாம்.
ம். கண்டிப்பா.
தேவையில்லாததை நம்ம வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம். இப்போ ஒரு மீடியா கம்பெனில வந்து என்னோட மீடியா கம்பெனி நாங்க இப்போ ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். சினிமான்ற ஒரு கான்செப்ட் இருக்கு பாத்தீங்களா, அதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணாம எல்லா விதமாதையும் ஈக்குவலாக நான் கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். சில மீடியாலாம் பார்த்தீங்கன்னா சில சினிமா செக்டாரை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இல்லை 10ஓட 11னா நானும் அதே மாதிரி இருந்தால் தான் சர்வே ஆக முடியுமா, இல்லை கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல எல்லா செக்டாரையும் ஈக்குவலாக நான் கவர் பண்ணணும், உண்மையை கரெக்டாக சொல்லணும் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ஆக்சுவலாக உங்கள் சோஷியல் மீடியா வந்து இப்போ உங்களுக்கு தெரியாது கிடையாது, பட் நிறையா வந்துடுச்சு.
ம்.
பட் they earning மணி. எதையாவது தப்பான நியூஸை போட்டும் பண்ணுறாங்க, தப்பான அட்வர்டைஸ்மெண்ட்டும் பண்ணுறாங்க.
ம்.
பட் நீங்கள் உங்களோட எண்ணங்கள் வந்து இப்போ ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கும் ஒழிய பின்னாடி ஃப்யூச்சரில் I think will stand.
ம்.
ஏன்னா பீப்புள் மீடியாங்கிறது வந்து நாளைக்கு ஏதாவது சொன்னால் சரி அவங்க ப்ராப்பராக பண்ணுவாங்க, அந்த எண்ணம் மக்கள்கிட்ட வரணும்.
ம். ம்.
ஸோ அதை பண்ணிட்டீங்கன்னா then you can stand.
ம். இப்போ நான் போகிற பாதை கரெக்டாக தப்பு?
நல்ல பாதை, நல்ல பாதை. நான் தான் ஆரம்பத்திலே உங்கள்கிட்ட கேட்டேன். அதனால் எல்லாத்தையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி தான் பண்ணணும். ஏன்னா ஒரே இதில் பண்ணிங்கன்னா அது நீங்கள் சினிமா மற்றவங்க எல்லாரையுமே நீங்கள் பப்ளிக்கில் வந்து மூமெண்ட்டில் இருக்கணும்.
ம்.
அது வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா ப்ராப்பராக பண்ணுவீங்கிற எண்ணம் வரணும். நிச்சயமாக ப்ராப்பராக பண்ணுவாங்க, அவங்களால எந்த தொந்தரவும் இருக்காது, உண்மையை உண்மையாக சொல்லுவாங்க.
ம்.
அது கொஞ்சம் ஆரம்பத்தில் இப்போ இருக்கிற இதில் கொஞ்சம் கஷ்டம், அது நீங்கள் மேலே வர்றது. பட் அது வந்துட்டிங்கன்னா then you can stand.
அது கண்டிப்பா, கண்டிப்பா.
வாழ்த்துக்கள்.